முதல் பரிசு பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி கருப்பையா தேவார், இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், மூன்றாவதாக துறையூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, நான்காவதாக பாதரக்குடி சேர்ந்த கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக பூமியப்பா. கடுமையான 2 16 வழியார். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திண்டுக்கல் மாவட்டம் மையம்பாளையம் கருப்பண கவுண்டர். ஆறாவதாக காரைக்குடி எம்ஜிடி காரைக்குடி சேர்ந்த வழக்கறிஞர் கபிலா. ஒன்று பாதரக்குடி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார் முதலாவதாக.
முதலாவதாக பாதரக்குடி, இரண்டாவதாக தேத்தாம்பட்டி, மூன்றாவதாக அவனியாபுரம் ஐயம்பாளையம், நான்காவதாக காரைக்குடி அம்மா வழக்கறிஞர் கபிலா, காரைக்குடி கபிலா. முதல் பேர் பாதரக்குடி, இரண்டாவதாக தேத்தாம்பட்டி, மூன்றாவதாக பாரனூர், நான்காவதாக காரைக்குடி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? தேத்தாம்பட்டியா, பாதரக்குடியா, பாரனூரா, காரைக்குடியா, அவனியாபுரமா, ஐயம்பாளையமா, கூடலூரா? ஏப்பா இப்பவே பைக்கு பின்னாடி வந்தா என்னப்பா அப்படி? 32. ஐந்தாவது அங்கோடு மாடு கூடலூர் காட்சி தாண்டிய, ஆறாவதாக ஐயம்பாளையம். வேன்படுப்பா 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 பைக் வாப்பா. தம்பி, இந்த பேச்சு குத்தாத பைக்லாம் என்ன வேலை சார்? இந்த பைக்ல விரட்டி விடுங்க சார். இரண்டாவதாக தேத்தாம்பட்டி மலையாண்டூரி மாடு கூடலூர் காட்சி தாண்டி, ஏழாவதாக அங்கோடு மாடு காரைக்குடி பூமி பையனா.
ஆ போ போ.
16 வண்டிகளிலே 7 வண்டிகள் தனியாக. இன்னொரு சுற்று பண்ணையா இருக்கு, இன்னொரு சுற்று பண்ணையா இருக்கு, இன்னொரு சுற்று பண்ணையா இருக்கு. ஓட்டாளி எந்திரிச்சு வருது. 4 சுற்று தாண்டி முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? தேத்தாம்பட்டி மகேஷா, பாதரக்குடியை சேர்ந்த கரும்பையா நினைவாக மனோஜ்குமாரா? மீண்டும் முதலாவதாக பாதரக்குடி மனோஜ்குமார் நினைவாக கரும்பையா நினைவாக மனோஜ்குமார், இரண்டாவதாக தேத்தாம்பட்டி மகேஷ், மூன்றாவது அமரமான மாரனூர் மனோகரன், நான்காவதாக காரைக்குடி வழக்கறிஞர் கபிலன் காரைக்குடியை சேர்ந்த மாதேஷ், ஆறாவதாக அமரமான அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் திண்டுக்கல் மாவட்டம் ஐயப்பாளையம் கருப்பண கவுண்டர், ஆறாவது அமர்ந்திருக்கிற காரைக்குடி கோபிமா பையனார், ஏழாவதாக கூடலூர் காளி சாமியார். மொத்தம் 16 வண்டியார். இன்னொரு சுற்று பண்ணை இருக்கு, இன்னொரு சுற்று பண்ணை இருக்கு, இன்னொரு சுற்று பண்ணை இருக்கு. நடந்து முடிந்த கர்நாடக முதல் பிரச்சனை தடுப்பு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவது தடுப்பு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அரியாங்குடி மலைசாமி கோனார், மூன்றாவது தடுப்பு வெட்டூரை சேர்ந்த மூன்றாவது தடுப்பு வெட்டூர் பெருமாள் சேர்வை, நான்காவது தடுப்பு
மனோஜ்குமார் முதலாவதாக.
என்னப்பா பேக்கரி, கோவை பேக்கரி எல்லாருக்கும் காப்பி பிரியா கொடுக்குறீங்களா? மொத்தம் 46 லெப்ட் வந்து படிக்கு. இரண்டாவது ஒரு ஒரு
போயிடுவோமா அப்படியே?
கொடியில ஒரு ஓட்டாளி ஒரு போ ஒரு ஆளு.
ஓகே, போய் போ போ. அவன்
நான்காவதாக காரைக்குடி கபிலா, ஐந்தாவது எம்எல்ஏ கூடலூர், ஆறாவது அவனியாபுரம். வெளியேற்ற ராசுவா, 18ஆம் மணியா, நாகப்பன்பட்டி பாரதியா, ஏரியூர் தேசிங்க ராஜாவா? கடுமையான போராட்டம்.
போய்க்க போய்க்கடா, விட மாட்டாப்புலடா.
மனோஜ்குமார் ஓடுமே. இரண்டாவது மதுரை மாவட்டம் தூட்டாம்பட்டி மாயா அன்பு. மூன்றாவது ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மனோகரன் மேம்படுப்பா. நான்காவதா காரைக்குடியை சேர்ந்த மாதேஷ் காரைக்குடி வழக்கறிஞர் கபிலார். ஐந்தாவது வந்து கூடலூர் காஜி சாண்டியார். ஆறாவது அல்பாண்டி வைக்கிற ஐயம்மா. வேம்படுப்பா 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 வேம்படு. மோச சாரதியா தம்பி உள்ளே இறங்கிவிட. ரெண்டு லீடரு, ரெண்டு லீடரு. மீண்டும் முதலாவதாக பாதரக்குடிய, இரண்டாவதாக பாரனூர் மனோகரா, மூன்றாவதாக சேட்டா பாதரக்குடி. முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடியை சேர்ந்த கருப்பைய நினைவாக மனோஜ்குமார். இரண்டாவது வந்து சேட்டாம்பட்டி மகேஷ், மூன்றாவதாக பாரனூர் மனோகரன், நான்காவதாக காரைக்குடி கபிலன், காரைக்குடியை சேர்ந்த வழக்கறிஞர் கபிலன், காரைக்குடியை சேர்ந்த மாது. நான்கு வண்டிகள் தனியாக. ஐந்தாவது வந்து கூடலூர் காட்சி சாண்டியன், திருநிப்பதியை சேர்ந்த வாசு தேவா. போடுபா போடுபா. முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி பாதரக்குடி பாதரக்குடி. நம்ம கமிட்டி வண்டியை டூ முன்னாடி வந்தீங்கன்னா காரையில் பண்ணலாம். எல்லாரும் பந்தயமாக்கவே நினைக்கிறீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு வெள்ளியங்கோட்டை ராசுதேவர் மூன்றாவதாக. பாரனூரை சேர்ந்த மனோகரா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் இந்தியா நாகப்பன்பட்டி பாரதியா, வெளியங்கோட்டை சேர்ந்த ராசுதேவரா? முதல் பரிசு பெறுவதற்கு
வேண்டா, நீ ஏன்டா போடா.
மோகன் சாமிக்குமார், ஐயம்பாளையம் கருப்பனை கவுண்டா. வேண்பாடு வேறுபாடு வேறுபாடு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பாதரக்குடியை சேர்ந்த கருப்பையா நினைவாக மனோ. அட பைக்கு நோய்க்கிறீங்களா?
மறிக்கக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பாதரக்குடி சேர்ந்த கருப்பையா நினைவாக மனோஜ்குமார் ஓட்டி வருகின்ற சாறு 18ஆம் வெளியூர்கோட்டை ராமநாதபுரம் மாவட்ட பாரனூர் மனோகரா. வேன்படுபா வேன்படுபா வேன்படுபா. கடுமையான போராட்டம். ஓட்டாளி உள்ளோட்டு விரசு எடுத்திருக்கா, யாரும் மறிக்கக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு ரெண்டு ஓட்டி வெளியில இருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்ட பாரனூர் மனோகரா.
போ போ போ, நீ ஏன் நிப்பாட்டுற?
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக தேத்தாம்பட்டி மைய, மூன்றாவதாக பாரனூர் மனோகரா.
ஏய், மூணு நல்ல ஓட்டம் இருக்கு, எப்படா நிப்பாட்டி ஏன்டா எடுக்க போற? சரி, ஏன்டா நீ வேறு தான் வந்துருச்சுடா, போடா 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 போடா. ஓகே ஓகே. நீ எவ்வளோ நடக்கு?
முதலில் கொண்டு முதல் பரிசு பெறுவதற்கு மாதரக்குடி சேர்ந்த கருப்பையா நினைவாக முதலாவதாக என்பதுவா. இரண்டாவதா அது பின்னாடி வர மறுக்கப்பட்ட போட்டி யாரா? ஆனா பின்னாடி வர மறுக்கப்பட்ட போட்டி இரண்டாவது பெறுவதற்கு தேத்தாம்பட்டி மதுரை மாவட்டம்.
நல்லா வருதா?
அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சிவகுமாரா
இடத்து முறை எப்படி வருது பாடுறா. அதான் தமிழ் அங்கேயே இருக்கு. போ போ, எல்லாமே சேர்ந்தாப்புல இருக்கு. அங்கே வருவாப்புல கணேசா மொத்தம் போயிருச்சு. வந்துருச்சு வந்துருச்சு, போ.
ராமநாதபுரம் மாவட்டம் பாரதியா. முதல் பரிசு நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு தற்சமயம் மூன்றாவது நினைவாக மனோஜ்குமார். கடுமையான போராட்டம். ஓட்டாளி உள்ளோட்டி அரசு ஓடிக்க யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிச்சுக்க கூடாது. அரசு ஓடிக்கிறீங்க. 18ஆம் குடி என்பவா வெளியே மாட்டே ராசுவா நாகப்பன்பட்டி பாரதியா. கடுமையான போராட்டம். வெண்படுப்பா வெண்படுப்பா வெண்படுப்பா. முதலில் எடுத்து முதலாவதா பாதரக்குடி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மாரனூர் மனோகரார். வேண்போடு வேண்போடு வேண்போடு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சேட்டாம்பட்டி மகேஷ். வேண்போடு வேண்போடு. முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மனோகரார். தம்பி வெள்ளச்சிட்ட, தம்பி வெள்ளச்சிட்ட. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மனோகரார். மூன்றாவது மதுரை மாவட்டம் சேட்டாம்பட்டி மகையா. மூன்று வடிவ தனியார். ஓட்டாளி இருபத்தி அரசு ஓடிக்கிறீங்க, யாரும் மறிச்சுக்கிற கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி என்புவா, வெளியம்பேட்டை ராசு தேவரா, நாகப்பன்பட்டி பாரதியா, கோட்டையூர் கரேசனா, வெங்களூர் அங்கு சாமியா, ஏரியூர் தேசிங்கு ராஜாவா. முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மனோகரான். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சேட்டாம்பட்டி மகேஷ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமாரா, காரைக்குடி பூமிபாலா பைனான்சா, காரைக்குடி வழக்கறிஞர் கவிலனா, காரைக்குடியைச் சேர்ந்த மாதேசா. கடுமையான போராட்டம். என்னதான் முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி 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 கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம் ஆறுநூறு மனோகரார். மூன்றாவது மதுரை மாவட்டம் சேட்டாம்பட்டி மகேஷ். நான்காவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமாரா, காரைக்குடி பூமிபாலா பைனான்சா, காரைக்குடி வழக்கறிஞர் கபிலனா, காரைக்குடியை சேர்ந்த முதலில் ஒரு எடுத்து முதலாவதா பாதரக்குடி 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 போடுபா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதா பாதரக்குடி கருப்பையா நினைவா மனோஜ்குமார். இரண்டாவதா ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மனோகரார். இரண்டாவதா ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மனோகரார்.
ஏய், இது கல்யாண பாடி போய் தள்ள கூடாது.
முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார்.